இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு இளைஞர்களே, இளம் பெண்களே, அன்பு ஞான பிள்ளைகளே, மக்களாட்சி கேள்விப்பட்டிருப்பீர்கள், மன்னராட்சி கேள்விப்பட்டிருப்பீர்கள், முடியாட்சி கேள்விப்பட்டிருப்பீர்கள், முடி இல்லாத ஆட்சியும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இறையாட்சி என்றால் என்ன? அதாம் கடவுளின் ஆட்சி. கடவுள் இந்தியாவை ஆண்டால் எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள். கடவுளின் ஆட்சி இந்த உலகத்தில் இருக்கிறது என்றால் யோசித்து பாருங்கள். இந்த கலகங்கள் இருக்குமா? நாட்டுக்கு நாடு போர் இருக்குமா? போட்டி பொறாமை இருக்குமா? சாப்பாடு இல்லாமல் இறந்து கொண்டிருப்பார்களா? படிக்க முடியாமல் கஷ்டப்படுவார்களா? படிப்பை பாதியிலே நிறுத்திவிட்டு வேலைக்கு செல்லுவார்களா? எதுவும் இருக்காது. இறை ஆட்சி அன்பு, அமைதி, நீதி, கனிகள் நிறைந்த ஆட்சியாக இருக்கும். அந்த இறையாட்சி எப்பொழுது வரும்? வந்தால் நல்லா இருக்குமே என்று எல்லோருக்குமே தோன்றுகின்றது அல்லவா? இதே போலதான் இஸ்ராயேல் மக்களும் காத்திருந்தார்கள். இறையாட்சி வரும், இறைவன் வருவார், நம்மையெல்லாம் காப்பாற்றுவார் என்று காத்திருந்தார்கள். மெசியா வருவார், தன் ஆட்சியால் நமக்கு எல்லா நன்மைகளையும் வழங்குவார் என்று எதிர்பார்த்திருந்தார்கள். இயேசு வந்தார். எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். இறையாட்சி பற்றி அறிவித்தார். குருடர்கள் பார்வை பெற்றனர், முடவர்கள் நடந்தனர், தொழுநோயாளர்கள் குணமானார்கள். இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது, இறையாட்சி உங்களிடையே இருக்கிறது என்று போதித்தார். ஆனால் பரிசேயர் சதுசேயர்கள் நம்பவில்லை பிரியமானவர்களே. ஆனாலும் இறையாட்சி உங்களிடையே இருக்கிறது என்று தொடர்ந்து அவர் போதித்து கொண்டே இருந்தார். இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இறையாட்சி என்றால் என்ன? கடவுளின் ஆட்சி. ஆண்டவர் இயேசுவை ஒவ்வொருவரும் இதயத்திலே ஏற்று வாழும் ஆட்சிதான் இறையாட்சி. உங்கள் இதயத்திலே ஆண்டவருக்கு இடம் கொடுத்தீர்கள் என்றால், ஆண்டவரே என்னை வழி நடத்தும் என்று சொல்லி, என்னை அரசாளும் என்று சொல்லி, அந்த அரசருக்கு நீங்கள் இதயத்திலே இடம் கொடுத்தீர்கள் என்றால் அதுதான் இறையாட்சி, கடவுளின் ஆட்சி.
இந்த ஆட்சி நமக்கு மட்டுமல்ல, எல்லாருக்குமே கிடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த இறையாட்சி ஆசீர்வதிக்கப்பட்ட ஆட்சியாக நமக்கு கிடைக்கும். இது கண்ணுக்கு தெரியும் ஆட்சி அல்ல, ஆவிக்குரிய ஆட்சி. இந்த மண்ணுலகிலே ஆளும் மக்களை ஆளும் ஆட்சியாளர்களை பார்க்கலாம். ஆனால் இந்த ஆட்சி இதயத்துக்குள்ளே எப்பொழுதும் இருக்கும் ஆட்சி. பிரியமானவர்களே, ஒரு சிலர் இயேசு கிறிஸ்துவை அந்த காலத்திலிருந்தே ஏற்றுக்கொண்டு இன்றும் வாழ்ந்து வருகின்றார்கள். இதய ஆட்சியாக, அரசாட்சியாக இறைவனை தன் இதயத்துக்குள் வைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள். ஆனால் இன்று இறைய ஆட்சிக்கும் உலக ஆட்சிக்கும் போராட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது. அன்றே தொடங்கிவிட்டது. முதலாம் நூற்றாண்டிலே ரோமை பேரரசர் சீசர் அவர் ஒரு கட்டளையிட்டார். என்ன கட்டளை என்று பார்த்தோம் என்றால், அதாவது Caesar is the Lord என்று எல்லாரும் அறிக்கையிட வேண்டும் என்று சொன்னார். ஆனால் ஏற்கனவே இறைவன் இயேசுவை இதயத்தில் ஏற்றவர்கள் முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். ஜீசஸ் is the Lord என்று சொன்னார்கள். அவன் அப்படி சொல்லக்கூடாது, என்னை தான் கடவுள் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னான். முடியாது என்று சொன்னவர்களெல்லாம் கொன்று போட்டான். உலக ஆட்சிக்கும் இறையாட்சிக்கும் அன்றே போராட்டம் தொடங்கிவிட்டது. பிரியமானவர்களே, அன்று தொடங்கியது இன்று நடந்து கொண்டிருக்கிறது. நம் இறைவனை இதயத்தில் வைத்து நாம் வழிபடுவதற்கு இன்றும் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. வழிபடக்கூடாது, ஆலயத்திலே நீ சாமி கும்பிடக்கூடாது, திருப்பலி நிறைவேற்றக்கூடாது என்றெல்லாம் இன்று பலவித பிரச்சனைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த பிரச்சனை வந்தாலும் என் இதயத்தை ஆளும் ஆட்சியாளர் என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய வீட்டை ஆளும் ஆட்சியாளர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, இறை ஆட்சிக்காகத்தான் நான் வந்திருக்கின்றோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அவருக்கு நாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அவருக்கு நான் எப்பொழுதும் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க வேண்டும். எனவே இயேசுவில் பிரியமானவர்களே, எனவே இந்த நாளிலே இறையாட்சியை பற்றி பேசும்பொழுது சொல்லுவார்கள், ஆல்ரெடி not yet என்று சொல்வார்கள். வந்துவிட்டது ஆனால் வரவில்லை என்று சொல்வார்கள். எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். லூக்கா எழுதிய நற்செய்தியிலே 12வது அதிகாரத்திலே 32வது வசனத்திலே பார்க்கின்றோம். இயேசு வாய்விட்டு சொல்கிறார், சிறு மந்தையாகிய மக்களே நீங்கள் அஞ்ச வேண்டாம், சிறு மந்தையே நீ அஞ்ச வேண்டாம், இதோ உங்கள் தந்தை உங்களை தம் ஆட்சிக்கு உட்படுத்த திருவுளம் கொண்டுள்ளார் என்று பார்க்கின்றோம். விசிபிள் கிங்டம், அவரே சொல்லுகின்றார், தந்தை கட்டாயம் ஆட்சிக்கு உட்படுத்துவார் என்று சொல்லுகின்றார். இறையேசுவில் பிரியமானவர்களே, அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் ஒரு 4 காரியங்களை செய்ய வேண்டும். ஒன்று, இயேசுவை நம் இதயத்திலே ஏற்று, இறையாட்சி என் இதயத்திலே ஆள வேண்டும், என் இதயத்திலே வேற எதுக்குமே இடமில்லை என்று இயேசுவுக்கு நாம் முன்னுரிமை கொடுத்து இதயத்திலே அரசராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்ட நாம் நம் வீடுகளிலே அவர் அரசராக இருப்பதை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். சொல்லுகின்ற நாம் தெருக்களிலே இறையாட்சியை பற்றி அறியாதவர்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும், சொல்லிக் கொடுக்க வேண்டும். இருளில் இருப்பவர்களை வெளிச்சத்துக்கு அழைத்து வர வேண்டும். பாவத்தில் இருப்பவர்களை புனித வாழ்வுக்கு அழைத்து வர வேண்டும். அறியாமல் இருப்பவர்களை அறிவுச்சுடருக்கு அழைத்து வர கடமைப்பட்டிருக்கின்றோம். இரண்டாவது, இறை வார்த்தையை வாசித்து அதன்படி வாழ்வோரே இறையாட்சியை கண்டுபிடிப்பர், இறையாட்சிக்குள் வருவர். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வைத்திருக்கிறார்கள். எங்கு எப்படி செல்ல வேண்டும், எந்த நேரத்தில் செல்ல வேண்டும் என்றெல்லாம் நாம் பழக்கப்பட்டிருக்கின்றோம். இறை ஆட்சிக்குள் வருவதற்கு விவிலியம் நமக்கு சட்டத்திட்டங்களை வகுத்திருக்கின்றது. இந்த விவிலியத்தை வாசிக்கும் பொழுது அது நமக்கு ஞான அமுதூட்டும், ஞான அறிவூட்டும், எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுத்தரும். அந்த சட்டத்தின்படி ஆண்டவரின் விருப்பத்தின்படி வாழும் பொழுது இறையாட்சிக்குள் நாம் அமர்ந்தவர்களாக இருப்போம். மூன்றாவது, citizenship for kingdom of God. இறையாட்சிக்கு குடியுரிமை பெற்றிருக்க வேண்டும். இந்த உலகத்தில் இந்தியாவின் குடியுரிமை பெற்றிருந்தால் தான் இங்கு வாழ முடியும். ஒவ்வொரு நாட்டிலும் குடியுரிமை பெற்றிருக்க வேண்டும். இறையாட்சிக்கும் ஒரு குடியுரிமை இருக்கு பிரியமானவர்களே. அது என்ன? நீங்கள் விவிலியத்தில் வாசித்ததை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போதித்ததை செயல்களால் வெளிப்படுத்த வேண்டும். எப்படி? ஆடை இல்லாதவருக்கு ஆடை தர வேண்டும், உணவு இல்லாதவருக்கு உணவு தரும் பொழுது, தண்ணீர் இல்லாதவர்களுக்கு குடிக்க தண்ணீர் கொடுக்கும் பொழுது, வீடு இல்லாதவருக்கு வீடு தரும் பொழுது, சிறையில் இருப்பவரை பார்க்க செல்லும் பொழுது உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்கப்படும். இறையாட்சிக்குரிய குடியுரிமை கொடுக்கப்படும். ஆதார் கார்டு இல்லைன்னா இன்னைக்கு எங்கேயும் போக முடியாது. ஆதார் கார்டு இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. ஆண்டவருக்குள் வருவதற்கு இந்த குடியுரிமை முக்கியம். இறையாட்சி ஆதார் கார்டு முக்கியம். அது நீங்கள் இந்த உலகத்திலே யாராவது ஒருவருக்கு செய்து பெற்றுக்கொண்டு வாழ வேண்டும். இறுதியாக மானுடத்திலே நீ யார் நான் யார் போட்டி போட்டு பார்ப்போம் வா என்று இன்று பொறாமையினால் கொஞ்ச காலம் வாழப்போகின்ற நாம் பழி வாங்கி கொண்டிருக்கின்றோம்.
இறையாட்சியை கட்டி எழுப்பாமல் உலக ஆட்சிக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். சுயநல ஆட்சி தாண்டவம் ஆடுகிறது. நல்லவர்களை முதுகில் குத்துகிறார்கள். என் விருப்பம் நடைபெற வேண்டும் என்று சொல்லி கடவுள் ஆட்சியை கலைத்து விடுகின்றார்கள். என் விருப்பம் நடைபெற வேண்டும் என்று சொல்லி கடவுள் விருப்பத்தை தவிடுபடியாக்குகிறார்கள். அவர்களெல்லாம் திருந்த வேண்டும். கடவுள் ஆட்சிக்கு வர வேண்டும், மாற வேண்டும். நீயும் நானும் என்று கைகோர்த்து வாழும் பொழுது இறையாட்சி நம்மிடையே இருப்பதை நம் கண்கள் காணும். ஆண்டவர் நம்மில் ஆட்சி செய்வார், நம் நாட்டில் ஆட்சி செய்வார், உலகத்தில் ஆட்சி செய்வார். இறுதியாக பிரியமானவர்களே, இன்று நாம் குழந்தைகள் பெருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம். எல்லா குழந்தைகளையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளை, இங்கு வந்திருக்கின்ற உங்கள் குடும்பத்தின் பிள்ளைகளை, பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவிகளை, கல்லூரியில் படிக்கின்றவர்களை, கை குழந்தைகளை எல்லாரையும் தேவன் குழந்தைகள் என்னிடம் வரவிடுங்கள் என்று சொன்ன இயேசு அவர்களை தொட்டு ஆசீர்வதிப்பாராக. நல்ல உடல்நலத்தை தருவாராக. பிஞ்சிலே கருகி போகின்ற பிள்ளைகளை தேவன் காப்பாற்றுவாராக. கருவிலே கலைந்து போகின்ற பிள்ளைகளை தேவன் காப்பாற்றுவாராக. படிக்க முடியவில்லை என்று சொல்லி காணாமல் போகின்ற பிள்ளைகளை காப்பாற்றுவாராக. அதுவும் பெண் பிள்ளைகளை இதோ காம இச்சையினால் தீண்டி சாகடித்துக் கொண்டிருக்கின்ற சமுதாயத்தை தேவன் மாற்றுவாராக. எல்லா குழந்தைகளும் தேவனுக்கு பிரியமான குழந்தைகள் என்பதை உணர்ந்து எல்லாரும் இன்று நாளிலே ஆண்டவர் பாதத்திலே ஒப்பு கொடுப்போமாக. குறிப்பாக அவரை பெற்றெடுத்த பெற்றோர்களை ஒப்பு கொடுப்போம். பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கத்தை சொல்லிக் கொடுப்பார்களாக, டிசிப்ளினை சொல்லிக் கொடுப்பார்களாக, இறை வார்த்தையை வாசி கற்றுக் கொடுப்பார்களாக. அவர்கள் இஷ்டத்துக்கு வாழ விட்டு விடுகின்றார்கள் சில பெற்றோர்கள். அவர் இருக்கக்கூடாது என்று ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து பெற்றோர்களை பிள்ளைகளை நெறிப்படுத்துங்கள் என்று சொல்லி நெறிப்படுத்தி வளர்ப்பார்களாக. சிறப்பாக ஆசிரியர்களுக்காக ஜெபிப்போம். அவர்கள் பிள்ளைகளுக்காக அவ்வளோ ரிஸ்க் எடுக்கின்றார்கள், பாடம் நடத்துகிறார்கள், பள்ளியிலே அவர்களுக்கெல்லாம் கற்றுத்தருகிறார்கள். இது ஆசிரியர்களை எதிர்த்து பேசும் பிள்ளைகளாக இருக்கிறவர்களெல்லாம் மாற வேண்டும். நாலேஜை பெற்றுக்கொண்டு வருங்கால நாட்டின் தூண்களாக, திருச்சபையின் கண்களாக நமது குழந்தைகள்லாம் பிள்ளைகள்லாம் வர வேண்டும். சாதனை படைக்க வேண்டும், சரித்திரம் படைக்க வேண்டும். ஏசப்பாவை போல இறையாட்சிக்கு உட்பட்ட பிள்ளைகளாக வாழ வேண்டும். பெற்றோர்கள் ஒவ்வொரு குழந்தைகளையும் இறையாட்சியின் மதிப்பீடுகளிலே அன்பு, நீதி, மன்னிப்பு, ஏற்றுக்கொள்ளுதல் இவற்றிலே பிள்ளைகளை பழக்கி ஜெபம் செய்வதிலே, மரியாதை கொடுப்பதிலே வளர்க்க வேண்டும். எல்லா குழந்தைகளும் இறையாட்சிக்கு உட்பட்ட குழந்தைகளாக வாழ்ந்து கனிதர வேண்டும் என்று இந்த திருப்பலியிலே வந்திருக்கின்ற நாம் அனைவருக்காகவும் ஜெபிப்போம். ஆமேன்.